வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சனி 2இல் இருக்கிறார், ராகு 4இல் இருக்கிறார், 12இல் புதன் இருக்கிறார், ஜென்மராசிக்குள் சந்திரன் வந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இல்லாததால் களத்துக்கு மேல் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவை அனைத்தையும் நின்று களை கட்டக்கூடிய வாய்ப்பை வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி வக்ரத்தில் இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே பல்வேறு விதமான நன்மையும் மாற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தவிடுபடியாக்கி நிறைந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. கழுத்துக்கு மேல் பிரச்சனை நின்று களை கட்டக்கூடிய அளவிற்கு வல்லமையை பல கிரகநிலைகள் கொடுக்கின்றன. எந்த தருணமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழ்நிலையில் சில கிரகங்களும் சாதகமான சூழ்நிலையில் பல கிரகங்களும் சஞ்சரிப்பது இயல்பான ஒன்றுதான். வாழ்க்கை என்பதே நன்மை தீமை கலந்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. இதில் நம்மை காயப்படுத்துபவர்களை பற்றி சிந்திக்கும் போது அவர்களை எப்படியாவது ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும்போது பல்வேறு விஷயங்கள்ல நாம் தடுமாறி விடுகிறோம். ஏனென்றால் காயப்படுத்தியவர்களை பற்றி சிந்தித்து அவர்களை ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் போது நம்மளை நேசிக்கிறவர்களை மறந்து விடுகிறோம். அதனால் சில சங்கடங்களும் கழுத்துக்கு மேல் பிரச்சனையும் பல்வேறு விஷயங்கள்ல ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்திலிருந்து அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்துல மாற்றம் கொண்டு வாங்க. உங்களுக்கு சரி என செயல்படக்கூடிய தோன்றக்கூடிய அத்தனை காரியங்களையும் சிறப்பாக செய்யுங்கள். நிச்சயமாக நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது அடுத்தவங்க நீங்க நினைக்கிறது மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலும் மிக முக்கியமாக மாற்றம் தேவைப்படுகிறது. அப்படி தேவைப்படும் போதுதான் பல பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உதாரணமாக ஒரு அதிபரும் அவருடைய மனைவியும் தேநீர் அருந்துவதற்காக அருகாமையில் உள்ள 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு செல்கிறார்கள். அங்கு தேநீர் அருந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த அதிபரின் மனைவியுடன் கல்லூரியில் பயின்ற நபர் அங்கு சர்வராக வேலை பார்க்கக்கூடிய நபராக இருக்கிறார். அதிபருக்கும் அவருடைய மனைவிக்கும் அவர்களுடைய ஆர்டரை டெலிவரி செய்யக்கூடிய ஒரு சாதாரண நபராக அங்கு பணிபுரிகிறாருங்க. இதை பார்த்ததும் அந்த அதிபர், இவர் உன்னுடைய கல்லூரியில் உன்னுடன் படித்தவர் தானே, ஒருவேளை நீ இவரை மணந்திருந்தால் இந்த தருணம் நீ ஒரு வேலை பார்க்கக்கூடிய நபரின் மனைவியாக இருந்திருப்பாய் என்று அந்த அதிபர் சொல்ல, அந்த மனைவியோ, இல்லை, அவர் என்னை மணந்திருந்தால் இந்த நாட்டிற்கே அதிபரா ஆயிருப்பார், உங்கள் நிலைமைதான் என்னவென்று தெரியாது என்று சொல்கிறார். இது ஒரு விதமான தன்னம்பிக்கையும் வலுவான எண்ண ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இது போன்றுதான் பல சமயங்கள்ல கழுத்துக்கு மேல் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பையே நாமே உருவாக்கி கொள்கிறோம். அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது, ஒரு வேலையை செய்வதற்கு முன் சிந்திக்க வேண்டும். ஆனால் ஆழ்ந்த சிந்தனை என்பது மிக பெரிய சிரமத்தை ஏற்படுத்திவிடக்கூடிய ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது.
ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனையானது ஒரு வேலையை செய்வதற்கு முன் அந்த வேலைக்கான முட்டுக்கட்டையை இடுமே தவிர அதை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடாது. ஒரு தொழில் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் அதை உடனடியாக செயல்படுத்த முயற்சி செய்யுங்க. அந்த தொழிலில் இது வருமா அது வருமா, இப்படி பண்ணினால் அப்படி நஷ்டம் ஏற்படுமே, இதை சமாளிக்க முடியாதே அதை சமாளிக்க முடியாதே என்று அந்த தொழிலை செய்வதற்கு முன்னதாகவே அந்த தொழில் குறித்த பல்வேறு விதமான ஆழ்ந்த சிந்தனைகளை முக்கியமாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும் என்றால் அதை முயன்று பார்ப்பதில் தவறே இல்லை. அப்படி முயலாமல் பல்வேறு விஷயங்களை நாம் சிந்தித்து கொண்டே இருக்கும்போதுதான் அவை அனைத்தும் கழுத்துக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனையாக மாறிவிடுகிறது. எனவே ஒரு விஷயத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அந்த விஷயத்தின் தன்மையை பெரிய அளவிற்கு ஆராயாமல் சிறிய சிந்தனையுடன் சரி வருமா வராதா என்று செயல்படுத்த முயற்சி செய்யும் போது நின்று களை கட்டக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உங்களை நேசிக்கக்கூடியவர்களை அரவணைக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு வக்ரத்தில் இருந்தாலும் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்து விதமான நன்மையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக செய்து முடிக்கலாங்க. குடும்ப ரீதியாக சந்தித்து வந்த பல்வேறு விதமான சங்கடங்கள் விலகும். அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சனி இரண்டில் இருந்தாலும் கூட மூன்றாம் இடத்திற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஏழரை சனி முடித்ததற்கான பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே வேலையில் உற்சாகம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்குங்க. அனைத்து விதமான பணிகளிலும் அரசாங்க சலுகைகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு என அனைத்துமே கனகச்சிதமாக அமைந்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பெரிய அளவிற்கு சாதகமாக இல்லை. ராகுவால் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மோட்சக்காரகரான கேது தொழில் ஸ்தானத்தில் இருப்பது தொழில் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் கிடைக்கும். உங்களுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் நிறைந்த தனலாபம் பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது புதன் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சிந்தனைகள் தோன்றுங்க. அனைத்து விதமான சிந்தனைகளையும் யோசித்து கொண்டே இருக்க வேண்டாம். மனக்குழப்பம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்த்த வாய்ப்பை விட நிறைந்த தனலாபம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஆனால் அதே சமயம் என்னுடைய வாழ்வில் கடன் தான் பிரச்சனை, எனக்கு உடல்நல ஆரோக்கியம் தான் பிரச்சனை, எனக்கு நண்பர்களால் ஏமாற்றம் அதிகம், உறவுகளால் ஏமாற்றம் அதிகம், என்னுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை சந்தித்ததில்லை, எனக்கு எப்போதுமே பிரச்சனை தான், எனக்கு முன்னேற்றமே கிடையாதா, ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கிறது என்று புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புலம்பல்கள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய வகையில் வலுவாக லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகளும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன. இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பது அனைத்து விதமான விஷயங்களிலும் நன்மை நிறைந்து கொடுக்க போகின்றன. அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான தொழிலையும் சிறப்பாக செய்து முடிக்கலாம். புதிதாக நிலம் வாங்குதல் உள்ளிட்ட பணிகள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றை மனநிறைவுடன் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. சந்திரனும் இந்த தருணத்தில் 4ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. அந்த தருணத்தில் மட்டும் ராசிக்குள் சந்திரன் வருவதால் ஒரு மந்தமான நிலை ஏற்படலாம். அதற்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பெரும்பாலும் சந்திரன் சிறப்பாக இருக்கிறார். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஏனென்றால் குரு சுக்கிரன் இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பது அதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.